உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து மேலோங்கி காணப்படும். அதே மாதிரி பல தர்ம காரியங்களை செய்வீங்க. ஒன்பதாவது ராசியை பார்க்க பார்க்கறதுனால பாக்கியங்கள், பலவிதமான பாக்கியங்கள், அதாவது நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தால் இந்த பிறவியில் நீங்கள் நிறைய பாக்கியங்களை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். என்னங்க சொல்கிறீங்க, படாத பாடு பட்டுட்ருக்கோம், என்னங்க இப்படி பாக்கியங்கள் எல்லாம் வருது அப்படின்றீங்க. அதாவது பூர்வ புண்ணியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகர் எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதுக்கு வந்து பூர்வ புண்ணியம்ன்றது ரொம்ப முக்கியம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு ஒரு கால கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசிக்காரங்க, இந்த ரிஷபராசி எப்போவுமே ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி ஸ்திரமான அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸ்திர ராசி, அதாவது இவங்க ஒரு கருத்தை சொன்னாலும் சரி, இல்லை ஒரு க ஒரு முடிவெடுத்தாலும் சரி, அதில் ஒரு ஸ்திரமாக தீர்க்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து தன்னுடைய தே சக்திக்கு மீறி உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள், மற்றவர்களுக்காக அதிகம் பாடுபடக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது குரோதி வருடம் சென்ற வருடம் வந்து உங்களுக்கு விரய குருவாக இருந்து செயல்பட்டுட்டு இருந்த இந்த குரு பகவான் இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம குருவாக வர்றார். அதாவது உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ஜனன சந்திரன் மேலே கோச்சார குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமையுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்படி சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எட்டு பதினொன்று அதிபதி, உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து லாபாதிபதியும் கூட. ஸோ பதினோராம் அதிபதி உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பார்வை பலத்தால் உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கிய பாக்கியஸ்தானங்களை வந்து பார்வை செய்கிறார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசியான களத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழாவது ராசியும் அவர் பார்வை செய்கிறார். ஸோ இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் ரொம்ப செழிப்பான இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அவர் உங்களுடைய பூர்வ புண்ணியம் அப்படின்னு குழந்தைகள், பித்ருக்கள் இப்படி சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் பா ஐந்தாவது ராசியை வந்து பார்வை செய்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து மேலோங்கி காணப்படும். அதே மாதிரி பல தர்ம காரியங்களை செய்வீங்க. ஒன்பதாவது ராசியை பார்க்க பார்க்கறதுனால பாக்கியங்கள், பலவிதமான பாக்கியங்கள், அதாவது நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தால் இந்த பிறவியில் நீங்கள் நிறைய பாக்கியங்களை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். என்னங்க சொல்கிறீங்க, படாத பாடு பட்டுட்ருக்கோம், என்னங்க இப்படி பாக்கியங்கள் எல்லாம் வருது அப்படின்றீங்க. அதாவது பூர்வ புண்ணியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகர் எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதுக்கு வந்து பூர்வ புண்ணியம்ன்றது ரொம்ப முக்கியம். போன பிறவியில் நிறைய புண்ணியம் செஞ்சுருந்தால் இந்த பிறவியில் வந்து பல சௌக்கியமாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் பேலன்ஸ் மாதிரி நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருந்ததுன்னா நம்ம எங்கே வேணால் போகும்போது எடுத்து செலவு பண்ணிக்கலாம். பேலன்ஸே இல்லாமல் இருக்கும்போது எப்படி செலவு பண்ண முடியும்? ஸோ அப்போ வந்து நிலைமை கஷ்டமாக போய்டும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த குரு பகவான் வந்து பாக்கியங்களை வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும்பாலுமான ரிஷபராசிக்காரங்களுக்கு தொண்ணூறு சதவீதமான ரிஷபராசிக்காரங்க, அதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு தொண்ணூறு சதவீதமான ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நிச்சயம் நடைபெற்று பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாவது ராசியும் ஒன்பதாவது ராசியும் ஐந்தாவது ராசியும் பார்க்கறதுனால ஸோ இந்த கலத்திரத்தையும் அதே மாதிரி குழந்தை செல்வத்தையும் பாக்கியத்தையும் இதெல்லாமே கொடுக்க அவர் கடமைப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பலவிதமான லாபங்கள், பொருளாதார லாபங்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது பல விதத்தில் பொருளாதார லாபங்கள் வந்து உங்களை வந்து சேரும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, அதே மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி இருந்து வந்த ஃபைனான்ஷியலாக இருந்து வந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே நீங்கி பொருளாதார தட்டுப்பாடு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதேமாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்தை பார்வை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ வந்து ஏழாம் இடத்தையும் அதே மாதிரி ஐந்தாவது இடத்தையும் பார்க்கறதுனால அதிர்ஷ்டத்தின் மூலமாக கடன்கள் அனைத்தும் அடைபடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், பெரும்பாலுமான கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலையாகி அதேமாதிரி உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே வந்து நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், சுயதொழில் செய்கிற அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு பேரும் புகழும் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. இந்த நேம் அண்ட் ஃபேமன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி இந்த பேரும் புகழும் வந்து இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தேடி வந்து மாலையிடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் படுத்தி எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே அது படுத்தி எடுத்தாலும் நன்மைக்காக. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பேரும் புகழும் இருந்ததுன்னா அதை தக்க வச்சுக்க அவன் திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். அதை தக்க வச்சுக்க அந்த பேரும் புகழும் தக்க வச்சுக்க அவன் வந்து அதுக்கான முயற்சிகளை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், அது யாராக இருந்தாலும். ஸோ அதனால் இந்த ஜென்ம குருவில் வந்து அந்த ஒரு நல்ல பெயரை வந்து நீங்கள் தக்க வச்சுக்க நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு உங்களுடைய வேலைகளையும் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதே மாதிரி பொருளாதார சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ வந்து தாராளமாக பணப்புழக்கம் இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தேவைக்கேற்ப பொருளாதாரம் அப்படின்றது கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஜாதகத்தில் நல்ல யோக தசாபுக்திகள் போயிட்டு இருக்கும்பொழுது இப்போ இந்த லாபஸ்தானாதிபதி அப்படி அதாவது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஜனனகால சந்திரன் மேலே இந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் திடீர் பொருளாதாரம் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆக மொத்தம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே நல்ல மேம்பாடு இருக்கும். ம கணவன் மனைவி ஒற்றுமை ஆதரவு அப்படின்றது வந்து வாழ்க்கை துணையோடைய ஆதரவுன்றது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு சிறந்த அடித்தளம். ஜென்ரலாகவே வந்து ஒருத்தங்க நல்லா முன்னேறுறாங்க, இல்லை ஒரு ஃபேமிலி சப்போ யாராவது ஒருத்தர் சப்போர்ட் இருக்கணும், ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், இல்லை லைஃப் பார்ட்னர் சப்போர்ட் இருக்கணும், இல்லை ஃப்ரெண்டு சப்போர்ட் இருக்கணும், இல்லை யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த மோட்டிவேஷன், அந்த ஊ ஊக்குவிக்கிறதும் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறதும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி இந்த ஆதரவு தரக்கூடிய அந்த இது வந்து ஒரு பெரிய இது. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் இது வரைக்கும் நீங்கள் செய்கிற செயல்களுக்கு எல்லாமே வேண்டாம் அந்த மறுப்பு தெரிவிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே கூட இப்போ நீங்கள் ஏன் இப்போ இதை செய்யக்கூடாது, நீங்கள் ஏன் இப்போ இந்த தொழிலை தொடங்க தொடங்கக்கூடாது, நீங்கள் ஏன் இப்போ இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இதில் அனுபவம் இருக்குதானே அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்க வந்து உங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணி நீங்கள் வந்து முன்னேறுவதற்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த குடைச்சல், அதே மாதிரி அதனால் வந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த கு குரோதி வருட குரு பெயர்ச்சி இருக்குங்க. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு ஜென்ம குருவாக வர்றதுனால அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம்ன்றது கட்டாயம் இருக்குது. அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம்னு சொல்கிறத விட அலைச்சலை விட அதிக ஆதாயம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நல்ல தாய் தந்தையருடைய ஆரோக்கியம், அதே மாதிரி குறிப்பிட்டு சொல்லணும்னா அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி அப்பா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். குறிப்பிட்டு மேலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வில்லங்கங்கள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு தீர்வு பெற்று ஒரு சாதகமான ஒரு சூழல் நிலவக்கூடிய ஒரு காலகட்டம்ன்றதுனால இப்போ நீங்கள் அந்த சட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை சொத்து சிக்கலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீர்க்கறதுக்கு நீங்கள் இப்போ ஒரு முயற்சி செஞ்சீங்க. அதாவது இந்த குரோதி வருடத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்கள் இந்த புரட்டாசி மாத சமயங்களில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வரக்கூடிய அந்த வழக்கு அப்படின்றது வந்து சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய தா தாய் வழி ஆதரவுன்றது வந்து மேலோங்கி காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாகவே குருவும் சந்திரனும் நட்பு. ஸோ அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய நட்சத்திரநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரநாதன் வந்து சந்திரனாக வருவார். ஸோ அப்படி இப்படி சந்திரன் இந்த மாதிரி இந்த சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த ஜனன சந்திரன் மேலே இந்த கோச்சார குரு அப்படின்னு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் வந்து குருச்சந்திர யோகமாகவும் செயல்பட்டு இந்த ஒரு வருட காலம், அதாவது இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த குரு பகவான் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய காலக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறதும், அதே மாதிரி தெரியாத நபர்கள் மூலமாக நீங்கள் எந்த ஒரு பொருளாதார முதலீடு செய்கிறதும், பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களையும், அதே மாதிரி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட முடிவுகளையும் யார் என்னன்னு தெரியாத ஒரு நபர்கள்கிட்ட நீங்கள் விவாதிப்பதோ அவர்களிடத்தில் அந்த முடிவெடுக்க சொல்லக்கூடிய அதிகாரத்தை கொடுப்பதோ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம் அப்படின்னு எடுக்கும்போது அப்போ கொஞ்சம் இந்த மாதிரியான ப பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இருக்குன்ட்டு நிறைய செலவு பண்ணாமல் இருக்கும்போது சிக்கனமாக சேமித்து வைக்கிறதுனால உங்களுக்கு தே ஒரு தட்டுப்பாடு வராமல் உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது குறையாமையும் பாதிப்படையாமையும் வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிட்டுருக்கும். நிறைய பேர் வந்து மழலை செல்வத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குழந்தை செல்வம்ன்றது வந்து இந்த சித்திரை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து உறுதியாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு எடுக்கும்பொழுது நீங்கள் மகான்கள் வழிபாடு செய்கிறது வியாழக்கிழமை நாளில், அதே மாதிரி மகான்கள் சித்தர்கள் இவர்களுடைய ஜீவசமாதிகளை வந்து நீங்கள் வியாழக்கிழமையில வழிபாடு செய்கிறதும், அதேமாதிரி வியாழக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தயிர் சாதத்தை வந்து தானமாக கொடுக்கறதும், இல்லாதவங்களுக்கு பசியோடு வர்றவங்களுக்கு தயிர் சாதத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விநியோகம் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து இந்த குருவோடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.